Hi guys, welcome to my channel. நம்ம வந்துட்டு போன வீடியோவில் வந்துட்டு இது எப்படி அடி ஸ்டார்ட் பண்ணுறது, இதோட மெஷர்மெண்ட் என்ன எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ நான் வந்து சென்டரை மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அடி போடுற இடத்துல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த லைன் தான் நம்ம போட்டேன். இதே மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி சென்டரை வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் லைனு, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுற லைனை இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு போட்ட லைனுக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு லைன் போட்டிருக்கேன். இது வரைக்கும் வந்துட்டு நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ இதில் வந்துட்டு இப்போ மூணாவது லைன் போட போகிறோம். ஓகேவா? இந்த சென்ட்ரு மார்க் பண்ணோம் இல்லையா, இது வந்துட்டு கணக்கில் வைக்காமல் மேலே அஞ்சு கீழே அஞ்சு மொத்தம் பதினோரு லைன் போடணும். இப்போ இதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி போன இது வந்து விட் சைடில் எவ்வளோ ஒயர் விட்டுருக்கீங்களோ அதே மாதிரி ரன்னிங் ஒயர் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த மூணாவது ரெண்டாவது லைன் போடுங்க. அதாவது அஞ்சு லைன் போடணும் இல்லையா, அதில் ரெண்டாவது லைன் இது. இதே மாதிரி போட்டுட்டு வாங்க. இப்போ இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கான்னு ஒரு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு போட்டுட்டும் நீங்கள் செக் இன்னொரு வாட்டி பண்ணிக்கலாம். கொஞ்சம் அது வந்துட்டு சின்னதாக இருந்துச்சு, அதனால் இப்போ நான் கொஞ்சம் லூஸ் விட்டு இது பண்ணிட்டேன். இப்போ செக் பண்ணிக்கிறேன், கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி கரெக்டாக ரெண்டையும் வந்து சமமாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க நீங்கள். இப்போ வந்து இப்படியே வரிசையாக பூ போட வேண்டியதுதான். ரன்னிங் Wire சுற்றி ஒவ்வொரு பூவாக போடணும். இப்போ இங்கே மேலே அஞ்சு லைன் வந்துட்டு நான் எப்படி போடுறேன்னா, ரோஸில் ரெண்டு, ஒயிட்டில் மூணு போடுறேன். சென்டரில் வந்துட்டு ரோஸில் ஒன்று, அது மாதிரி இருக்குது. இப்போ முடிச்சு போட்டு வச்சுருக்கிறது வந்து ரோஸில் போட்டது. இதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக போட்டு வாங்க. இது ஒரு பெரிய கூடையாக வரும், நீங்கள் மளிகை ஜாமான் எல்லாம் வைக்கிற மாதிரி வரும். ரெண்டு ரோல் பேஸ்கெட். இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூட தான் ஆகும் ஒயரு. இதே மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நான் காட்டுறேன். நீங்கள் ரெண்டு கலராக போடலாம், மூணு கலராக போடலாம். கலர் வந்துட்டு எவ்வளோ வேணால் எப்படி வேணால் போடலாம். இல்லை இந்த மாடல் நான் வந்து பாக்ஸ் பாக்ஸாக போட்டிருக்கேன் இல்லையா, அதையும் நீங்கள் மாற்றி போட்டுக்கலாம். ஒரே ஒரே ரோஸாக ஃபஸ்ட்டு பதினஞ்சையும் வச்சுட்டு அப்புறம் பன்னெண்டு ஒயிட் வச்சு போட்டுக்கலாம். இல்லைன்னா அந்த பன்னெண்டு ஒ ஒயிட்டையும் வந்து நடுப்புற சென்ட்ரு மார்க் பண்ணி வச்சு போடலாம். அது நம்மளோட சாய்ஸ் தான். இப்போ இதே மாதிரி போட்டு வாங்க. ஆனால் இதோட மெஷர்மெண்ட் வந்து ரெண்டு ரோல் தான் ஆகும். நல்ல ஒயராக பார்த்து நீங்கள் வாங்குங்க. நைஸான ஒயர்லாம் வாங்கிடக்கூடாது, அது வந்துட்டு ஸ்ட்ராங் இருக்காது அந்த அளவுக்கு. இதே மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டு வாங்க.
பிகினராக இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரோலில் போட்டு பாருங்கள், அப்புறம் இந்த ரெண்டு ரோல் கூடைக்கு வாங்க. ஃபஸ்ட்டு ஒன் ரோல் கூட நம்ம நம்ம வீடியோ சேனலில் அப்லோட் ஆகிருக்கு, நீங்கள் அதையும் பார்த்து கற்றுக்கோங்க. இதே மாதிரி போட்டுட்டு வரணும். Wire கூட பிஸ்னஸ் எப்படி வேணால் பண்ணலாம். நிறைய கடைங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். நீங்கள் வெளில வந்துட்டு நிறைய கஸ்டமருக்கு சேல் பண்ணலாம் நீங்களே போட்டு. ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் நூறுரூபா செலவு பண்ணுறீங்க அப்படின்னா இரநூறுபா எடுக்கலாம். அப்போ நூறுரூபா நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அந்தளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய பிஸ்னஸ் தான். இப்போ இதே மாதிரி போட்டுட்டு வாங்க. இப்போ இது போட்டுட்டு நீங்கள் இந்த அந்த அளவு அந்த அடி சைடில் விட்டுருக்கோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்துட்டு இதை நம்ம கட் பண்ணி சமமாக எடுத்துக்கணும். இதே மாதிரி நான் எடுத்துக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி சமமாக எடுத்துகிட்டு இதை கட் பண்ணிடணும். இப்போ நம்ம ஒரு சைடு வந்துட்டு ரெண்டு வருஷம் நம்ம போட்டாச்சு. இப்போ இதுக்கு அடுத்து வந்துட்டு ஒயிட் கலரில் போடணும் மூணு லைனு. ஸோ நான் இப்போ இந்த சைடு திருப்பிக்கிறேன். இந்த சைடு திருப்பி பிங்க்கில் வந்துட்டு இப்படி திருப்பிட்டு பிங்க்கில் வந்துட்டு ரெண்டு வருஷம் போடணும். அந்த அடி எவ்வளோ நம்ம சைடில் விட்டுருக்கோமோ அதே அளவுக்கு ஒயரை விட்டுட்டு நீங்கள் போட்டுட்டு வரணும். இப்போ சமமாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. நான் நடுப்புற ஒயரை முடிச்சு போட்டிருக்கேன், அதனால அதுக்கு பக்கத்தில் உள்ள ஒயரை எடுத்து சமமாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணி விடணும். நமக்கு சம அளவில் இருந்தால் போதும், கூடவும் இருக்கக்கூடாது குறைச்சும் இருக்கக்கூடாது. இப்போ சமமாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு எல்லாத்தையும் அப்படியே பின்ன இதை வந்துட்டு ஒரு லைன் அப்படியே பின்னிக்கிறேன். இந்த சைடு வந்து ரோஸில் ரெண்டு லைன் போடணும். இது ஒரு லைனு, இது இல்லாமல் இன்னொரு லைன் போடணும். போட்டுட்டு ஒயிட்டில் மூணு லைன் போடணும். அதாவது ரன்னிங் ஒயர் ரோஸில் சொல்கிறேன். இந்த ஒயர் வந்துட்டு நடுப்புற வந்துட்டு கோடு போட்டிருக்கிறதுனால டிசைனாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் இந்த மாதிரி ஒயரில் நான் கூட போட்டுட்ருக்கேன். இப்போ இந்த லைன் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து போட்டுகிட்டே வந்துட்டுருக்கணும்.
இதே மாதிரி நீ போட்டுகிட்டே வாங்க. இந்த வீடியோவில் வந்துட்டு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபுல் ப்ரொசீஜர் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடி போட்டு முடித்து நம்ம கூட எப்படி எழுப்புறது அப்படிங்கிற வரைக்கும் சொல்லியிருக்கேன். அடுத்த கலர் வந்துட்டு எப்படி சேஞ்ச் பண்ணுறது அதுவும் சொல்லியிருக்கேன். இது வந்து லேடர் நாட்டு வந்துட்டு இதில் கிடையாது. இது வந்துட்டு வித்தவுட் லேடர் நாட்டில் வந்துட்டு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ அது மாதிரி நீங்களும் இதை வந்து பின்னி பாருங்கள். இப்போ நான் இதே மாதிரி போட்டுகிட்டே வரேன். நீங்களும் இது போலவே போட்டு வாங்க. மொத்தம் பதினோரு லைன் அகலம் கொண்ட கூடை தான் இது. இருபத்தி ஏழு பூ நீளம் கொண்ட கூடை. மேலே வந்து நமக்கு ஹைட் வந்துட்டு இருபத்தி அஞ்சு லைன் கிட்ட வரும். இதே மாதிரி ஃபாஸ்ட்டாக போட்டு வாங்க. நீங்கள் போட போட உங்களுக்கு ஃபாஸ்ட் வந்துடும். பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு ரோல்லையும் ட்ரை பண்ணலாம், ஒரு ரோல்லையும் ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு லைனில் ஒரு ஒரு ரோலில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நான் போட்டுட்டு வரேன். இதையும் வந்துட்டு நம்ம சம அளவாக சைடில் எவ்வளோ விட்டுருக்கோமோ அதே அளவு கட் பண்ணிக்கணும். ஒயர் வந்து கூட குறைச்சி இல்லாமல் சமமாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த ரன்னிங் ஒயர் இப்போ எனக்கு சுருக்கம் வந்திருக்கு பாருங்கள், அதே மாதிரி அடிக்கடி வரும். அதை நீங்கள் எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நான் சம அளவு வந்துட்டு கட் பண்ணிக்கிறேன். சென்ட்ரு ஒயர் முடிச்சு போட்டிருக்கனால அது பக்கத்தில் இருக்க ஒயரை வந்து எடுத்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த சுருக்கத்தை எடுத்து முடிச்சிட்டேன். இப்போ இன்னொரு ரோஸ் கலர் லைன் வந்துட்டு நான் போட போகிறேன். இதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நான் காமிச்சிருக்கேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருந்தால் டைம் ஆகும்னால இதை கொஞ்சம் நான் ஃபாஸ்ட்டாக காமிச்சிருக்கேன். இப்போ இதே மாதிரி இப்போ நான் வந்து சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு அந்த சைடு ரோஸில் ரெண்டு, இந்த சைடு ரோஸில் ரெண்டாவது லைன் போட்டுட்ருக்கேன். மொத்தம் அஞ்சு லைன் வந்திருக்கு. பதினோரு லைன்லேயே ஆறு லைன் வந்துட்டு மூணு ஒயிட்டு இந்த சைடு, மூணு ஒயிட்டு இந்த சைடு, அது மாதிரி போட்டுக்கணும். மேலேயும் கீழேயும் மூணு மூணு. இதே மாதிரி ஃபாஸ்ட்டாக போட்டுக்கோங்க.
இப்போது நான் ஒயிட் கலரில் வந்துட்டு நெக்ஸ்ட்டு லைன் போட போகிறேன். மூணு லைன் ஒயிட்டில் போட போகிறேன்னு சொன்னோம் இல்லையா? இப்போ running wire white colour wire எடுத்துக்கிட்டு அதே சம அளவில் நம்ம போட்டு போட வேண்டியதான். இப்போ இதை வந்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி நான் வந்துட்டு இதே ஒரே மெத்தடு தான் நம்ம போட்ட மாதிரியே போட்டுட்டு வரணும். அதை நான் உங்களுக்கு முடிச்சுட்டு நான் காட்டுறேன். இப்போது நம்ம அடி ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பதினோரு லைன் நம்ம வந்துட்டு போட்டுட்டோம். ஓகேவா? இப்போது இந்த சைடு வந்துட்டு நம்ம விளக்கு மாற்று குச்சி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு அடியில் வந்து சொருவிப்போம். இது ஏன் சொருகுறோம் அப்படின்னா அடி வந்துட்டு ச டை ஸ்ட்ராங்காக நிற்கும். கூடை கீழே வைக்கிறோம் அப்படின்னா கீழே கூட உட்காரும். நம்ம வந்துட்டு இது இல்லாமல் இது பண்ணோம்னா கீழே சாஞ்சு சாஞ்சு விழுவோம். அது மா அதுக்காகவும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காகவும் அடி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காகவும் தான் அந்த குச்சி நம்ம சொருவுறது. ஸோ இதை இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் நீங்கள் சொருவிக்கணும். இந்த மாதிரி சொருவிட்டு நான் கட் பண்ணி எடுத்துப்பேன். இந்த மாதிரி இந்த மாதிரி சொருவிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு ஒன்று ஒவ்வொரு இதுலேயும் இந்த இருபத்தி ஏழு பூலையும் வந்துட்டு நீங்கள் சொருகணும். அதாவது இருபத்தி ஏழு லைனுக்குமே நீங்கள் சொருகணும். இதே மாதிரி நான் சொருகிட்டு வரேன். இது சொருகாமே பின்னலாம், பின்ன கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இது சொருகுனா நமக்கு இது கூட ஸ்ட்ராங்காக தரையில் நிக் உட்காரும்.
இது இல்லைன்னா நம்ம வந்துட்டு கூட சாஞ்சு சாஞ்சு விழுவோம், அப்படி அந்த மாதிரி இருக்கும். வெயிட் வச்சா மட்டும்தான் கூட நிற்கும். அதுக்காக தான் இது சொருவிக்கிறது. ஸோ இதே மாதிரி எல்லாத்துலேயும் நீங்கள் சொருவிடுங்க. இப்போ நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, மேலே உயர்த்துறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த முக்கு இருக்கு இல்லையா, இந்த முக்கு வந்து நாலு முக்கில் வந்துட்டு ஒரு முக்கு நம்ம சூஸ் பண்ணிப்போம். இப்போ இதுதான் சென்ட்ரு முடிச்சு போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு இடையில அஞ்சு இருக்குது இங்கே, அதே மாதிரி இந்த சைடு அஞ்சு இருக்குது. இப்போ இந்த முடிச்சு நம்ம எடுத்து விட்டுறலாம். இப்போ மொத்தம் பதினோரு லைனு, அந்த முடிச்சு சேர்க்காம பதினோரு சேர்க்காம அஞ்சு அஞ்சு போட்டிருந்தோம் பத்து. இப்போ பதினோரு லைன் போட்டாச்சு. இப்போ நான் வந்து ரோஸ் கலர் ரன்னிங் ஒயரை வந்து எடுத்துக்கிறேன். எடுத்து இந்த முக்கு திருப்புற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணோம்னா இது வந்து கொஞ்சம் கூட ஏற்ற இறக்கமாக லாஸ்ட்டில் வரும். அப்போ நம்ம சொருவிட்டோம்னா நமக்கு சைடில் போயிடும் அது. அதனால தான் அந்த இடத்துல நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது. கொஞ்சோண்டு சொருகிறதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு விட்டுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிப்போம். இது வந்து சொருகிடணும். லாஸ்ட்டில் ஒரு லைன் போட்டுட்டு வந்துட்டு சொருகணும். அதுக்காக தான் நான் இவ்வளோ பெரிய ஒயர் விட்டுருக்கேன். சொருகிட்டு இதை நல்லா டைட் பண்ணி விட்ருங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ வரிசையாக நம்ம பின்ன வேண்டியதான். அப்படியே வீடியோவை முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அதுபடியே க பின்னிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும். வீடியோ எவ்வளோ பொறுமையாக தெளிவாக சொல்லித் தர முடியுமோ அந்தளவுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ இதை அப்படியே பின்னி கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. நான் வந்து சைடில் இப்போ பின்னிக்கிட்டு இருக்கோம். ரோஸ் கலர் ரன்னிங் ஒயரில் நான் ஃபஸ்ட்டு அஞ்சு லைன் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒயிட்டில் அஞ்சு லைன் போடுவேன். நெக்ஸ்ட்டு ரோ ரோஸில் அஞ்சு லைன், அடுத்து ஒயிட்டில் அஞ்சு லைன். இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம அஞ்சு அஞ்சு லைனாக அஞ்சு போடுறோம். அப்போ அஞ்சு அஞ்சு லைனாக போட்டோம்னா பாக்ஸ் பாக்ஸாக வரும் நமக்கு. ஸோ அது மாதிரி தான் நான் இப்போ போட்டுட்டு வர போகிறேன். இப்போ இந்த ரோஸில் வந்துட்டு கரெக்டாக அஞ்சு லைன் நீங்கள் போடணும். இதே மாதிரி போட்டுவாங்க. இப்போ இந்த முக்கு திருப்பணும். முக்கு திருப்புறது மட்டும் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்து திருப்பிக்கோங்க. இதே மாதிரி தான் திருப்பணும். இந்த மாதிரி டைட்டாக நல்லா பிடிச்சிக்கிட்டு திருப்பணும். இதே மாதிரி பின்னிட்டு வாங்க.
இதே மாதிரி ஒரு லைன் ஃபுல்லாக நீங்கள் பின்னிட்டு வரணும். எங்கே ஸ்டார்ட் பண்ணீங்களோ அங்கே பின்னிட்டு வாங்க. இது லேடர் not கிடையாது, நம்ம வந்து லேடர் not இல்லாமல் நம்ம பின்ன போகிறோம். இப்போ இது வரிசையாக நான் அப்படியே போட்டுட்டே வரேன். நான் எப்படி போட்டுட்டு வரேனோ அதே மாதிரி நீங்களும் போட்டுட்டு வாங்க. இதே மாதிரி வரிசையாக போட்டுட்டு வரணும். இதே மாதிரி போட்டு வாங்க. இந்த சாதா கூடை போடுறது ரொம்ப ஈஸி. நம்ம இதே மாதிரி தான் போட்டுட்டு வரணும். மெஷர்மெண்ட் வந்துட்டு கணக்கு பண்ணிக்கலாம். நான் எப்படி ஈஸியாக வந்து அடுத்து வந்துட்டு ஸ்கேல் இல்லாமல் மெஷர்மெண்ட் எப்படி போடுற எடுக்கிறது அப்படின்னு நான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் நெக்ஸ்ட் வீடியோவில். இந்த கூடைக்கு வந்து நான் ஆறே முக்கால் அடியில் இருபத்தி ஏழு பீ பீஸ் கட் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் பெரிய கூடை. இது லஞ்ச் கூடையாக இருந்தால் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அது மாதிரி நம்ம வந்துட்டு கணக்கு பண்ணி கட் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு லைன் ஃபுல்லாக நீங்கள் போட்டுட்டு வரணும். இந்த மாதிரி நூல் வந்து ஒயர் வந்துட்டு கொஞ்சம் சு சுருக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். அதை மட்டும் நீங்கள் எடுத்து விட்டுட்டு பின்னிட்டே வரணும் ஃபாஸ்ட்டாக. இப்போ நான் ஒரு லைன் வந்துட்டு இதே மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக பின்னிட்டு காட்டுறேன். இதே மாதிரி பின்னிட்டு வாங்க. பொறுமையாக வீடியோவை பாருங்கள். புரியலை அப்படின்னா நான் தெளிவாக சொல்லி கொடுத்துருப்பேன். அகெயின் புரியலை அப்படின்னா அகெயின் அகெயின் நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது ஒரு சுற்று ஃபுல்லாக வரணும். ஃபுல்லாக வர வரைக்கும் நான் பின்னிட்டு வர வந்துட்டுருப்பேன்.
இது மாதிரி பின்னிட்டு வாங்க ஃபுல்லாக. இப்போ நான் ஆல்ரெடி ரெண்டு முக்கு திருப்பினது உங்களுக்கு காமிச்சிட்டேன். இப்போ நம்ம மூணாவது முக்குக்கிட்ட வந்துட்டோம். முக்குங்கிறது ஒன்றும் இல்லை, அந்த கார்னர் கிட்டே நம்ம பின்னுறது தான். இதே மாதிரி பின்னிட்டு வாங்க. அந்த மொ இந்த முக்கு திருப்புற இடத்துல மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த பூ வரைக்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்துட்டு அந்த சைடில் போடுற பூ வந்துட்டு கொஞ்சம் வந்து ஒயரை இழுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம தான் டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இந்த இடத்துல தான் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு மடக்கிக்கணும். மடித்து இந்த மாதிரி டைட்டாக போட்டுக்கணும். இந்த மாதிரி தான் முக்கு திருப்பணும். இதே மாதிரி நீங்கள் திருப்பிட்டு வாங்க. நான் வந்து இதை ஃபுல்லாக ப போட்டுட்டு காட்டுறேன். இப்போது நான் வந்துட்டு இந்த லாஸ்ட்டு வரைக்கும் வந்துட்டேன். ஒரு லைன் முடிஞ்சிருச்சு. இப்போது பாருங்கள், நம்ம வந்துட்டு பிட்டு விட்டுருந்தோம் இல்லையா சொருகிறதுக்கு, இதை வந்து நம்ம சொருகி விட்டுக்கணும். இந்த லாஸ்ட்டு லைன் வரைக்கும் பின்னிட்டு நீங்கள் நல்லா இதை வந்துட்டு கேப் இல்லாமல் சொருகி விட்டுக்கோங்க. நான் எப்படி சொருகணுமோ அதே மாதிரி அந்த லைன்லேயே நம்ம பின்னின லைன்லேயே இந்த மாதிரி சொருகி விட்டுக்கோங்க. சொருகி விட்டு கேப் இல்லாமல் நல்லா டைட்டாக இழுத்து சொருகிக்கோங்க. இது ஒயர் இருக்கிற வரைக்கும் நம்ம ஒவ்வொரு பூலையும் சொருகி விட்டுக்கணும். நல்லா இழுத்து சொருகிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு கேப் இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு.
கூட கேப் வரக்கூடாது, கேப் வராத மாதிரி சொருகணும். நான் எப்படி சொருகிறேனோ அதே மாதிரி சொருகுங்க. இதே மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு இதையும் சொருகிக்கணும். இப்போ நான் சொருகிட்டு நெக்ஸ்ட் லைன் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இதே மாதிரி அந்த நோ இது வர அளவுக்கு நீங்கள் சொருகிக்கோங்க. பொறுமையாக கொஞ்சம் டைட்டாக இழுத்து சொருகிக்கோங்க. அப்போ தான் வந்து கேப்பு வந்துட்டு அந்த ரெண்டு லைனும் ஒன்றா சேரும், கேப் இல்லாமல். இதே மாதிரி சொருகிக்கோங்க. ஒரு ஆறு ஏழு பூவில் சொருகிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சொருகிறதுக்கு, நம்ம அந்த மாதிரி எடுத்து விட்டு சொருகணும். நான் எப்படி சொருகுவேன் பாருங்கள், அதே மாதிரி நீங்கள் சொருகி விட்டுக்கோங்க. இப்போ இது டைட் ஆகிடுச்சு பாருங்கள், கேப் இல்லை பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் லைன் நம்ம போடலாம். நெக்ஸ்ட் லைன் வந்துட்டு அது மேலேயே நீங்கள் ரன்னிங் Wire வச்சுட்டு சுற்றிட்டு போட்டுக்கணும். கேப் இல்லாமல் இழுத்துட்டு நல்லா இழுத்து போட்டுக்கணும். நல்லா டைட்டாக பிடிச்சி இழுத்து பிடிச்சி இந்த லைனை போட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டாவது லைன் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த முக்கு இப்போ திருப்ப வேண்டியதான். இப்போ பாருங்கள், ரெண்டாவது லைனில் ரெண்டாவது பூவும் போட்டாச்சு. இதே மாதிரி வரிசையாக நீங்கள் போட்டுட்டு வரணும். இப்போ இந்த ரோஸ் கலர் ரன்னிங் Wire வந்துட்டு அஞ்சு லைன் நீங்கள் போடணும். இதே மாதிரி போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஒயிட்டில் அஞ்சு லைன் போடுங்க, திரும்ப ரோஸில் அஞ்சு லைன் போடுங்க. நான் இப்போ வந்துட்டு இதை நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ இந்த லைனை வந்துட்டு நான் நான் அஞ்சாவது லைன் போட்டுட்ருக்கேன். நாலு லைன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அஞ்சாவது லைன் முடிய போகுது. ஆறாவது லைன் நம்ம போடணும். இப்போ ரோஸில் வந்துட்டு அஞ் ஆறாவது லைன் நம்ம போடக்கூடாது. ரோஸில் வந்துட்டு நான் ஒயிட் ஒயிட்டில் தான் ஆறாவது லைன் நான் போட போகிறேன். ரோஸில் அஞ்சு லைன் தான் போடணும். அதனால் நான் இப்போ இதை வந்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
இப்போ நான் அஞ்சு லைன் நான் போட்டுட்டு வந்தாச்சு ரோஸ்லேயே. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்போ இந்த ஸ்டார்டிங்கில் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்போ இங்கே அஞ்சு இருக்கா? அப்போ வந்து அதுக்கு முன் மொதல் பூ வரைக்கும் நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். இப்போ நான் வந்துட்டு ஒயிட் கலரை எடுத்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ இந்த டைமில் வந்துட்டு ஒரு ஆறு பூக்கு முன்னாடியே நீங்கள் ஒயிட் கலரை இந்த மாதிரி அடியில் சொருகி விட்டுட்டு நீங்கள் பின்னலாம். இது வந்து ரெண்டு மெத்தடில் நம்ம வந்துட்டு ஸோ இது ஜாயின் பண்ணலாம். நம்ம வந்து இந்த மாதிரி சொருகி விடாமல் ஸ்டார்டிங்கில் பின்னோம் இல்லையா, அதே மாதிரி பின்னிட்டு அதுக்கப்புறம் நம்ம தனியாக சொருகி விடலாம். ஆனால் நீங்கள் இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சொருகிற வேலை தனியாக இருக்காது. இது மாதிரி நீங்கள் பின்னி பாருங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிவிட்டு ஒயரை ஜாயின் பண்ணிவிட்டு நிறையா சொ சொருகு நம்ம தனியாக சொருகுவாங்க. அது வந்து ரெண்டு வேலையாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு ஆறு ஏழு பூக்கு முன்னாடியே வந்துட்டு அதை லைட்டாக ஒரு பூவில் மட்டும் சொருவி விட்டு மீதியை வந்துட்டு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஒயராக வச்சு பின்னிட்டீங்க அப்படின்னா சொருகிற வேலை உங்களுக்கு கட்டாயிடும். டைமும் வந்துட்டு நீங்கள் மேனேஜ் பண்ணலாம். ஸோ இந்த மெத்தடில் அதனால தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மெத்தடில் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இது மாதிரி பின்னியாச்சா? இப்போ அடுத்து ஒரே ஒரு பூ மட்டும் போடணும். அதோட இங்கே அஞ்சு லைன் முடிஞ்சிருச்சு. நே அந்த ஒரு லைன் இந்த ஒரு பூ மட்டும் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒயிட் கலரில் நம்ம லைன் போட ஆரம்பிக்கணும். ஏன்னா அதில் அஞ்சு லைன் நமக்கு முடிஞ்சிருச்சு ஆல்ரெடி. ஆறாவது லைன் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அந்த ஆறாவது லைனில் வந்துட்டு நீங்கள் ஒயிட்டில் தான் போடணும். இப்போ நான் வந்துட்டு முடிச்சிட்டேன். இப்போ இந்த rose colour wire running wire இருக்கு இல்லையா, இதை நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் சொருகிற மாதிரி கட் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இதையுமே நீங்கள் வந்துட்டு தனியாக சொருக தேவையில்ல, நீங்கள் பின்னி விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்கள் வச்சு நான் பின்னுற மாதிரி நீங்கள் இப்போ இந்த மாதிரி சேர்த்து வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இதை தனியாக நீங்கள் சொருக தேவையில்லை. ஓகேவா? ஃபஸ்ட்லேருந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது இருக்கா, இதை அடியில் திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஒயிட் கலர் ஒயரை சுற்றிக்கோங்க, ரன்னிங் ஒயரை. அந்த ஒயரை கட்டு ஒயரையும் நம்ம இந்த மாதிரி சுற்றிட்டு ரன்னிங் ஒயரை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி பூ போட்டிங்கன்னா நீங்கள் சொருகிற வேலை உங்களுக்கு மிச்சமாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் பின்னிட்டு த அதை தனியாக விட்டுட்டு நீங்கள் ஒயிட் கலரை வச்சு ஸ்ட்ரைட்டாக பின்னிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் உட்காந்து மெனக்கிட்டு சொருகணும். அது உங்களுக்கு டைம் தான் வந்துட்டு வேஸ்ட் ஆகும். இப்போ இந்த ஒயிட் கலரில் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்கள் ஒயிட் கலரில் அஞ்சு லைன் போட்டுட்டு வரணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் ரோஸில் ஒயிட்டில் அஞ்சு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு ரோஸில் இப்போ நான் எப்படி ஜாயின் பண்ணணும் அதே மாதிரி ஒயிட்டை ஜாயின் பண்ண மாதிரி நீங்கள் ரோஸை ஜாயின் பண்ணி அஞ்சு லைன் போடணும். அடுத்து ஒயிட்டை வந்து ஜாயின் பண்ணி அஞ்சு லைன் போடணும். அது மாதிரி உங்களுக்கு உயரம் கூடைக்கு தேவையான உயரம் வர அளவுக்கு நீங்கள் அஞ்சு அஞ்சு லைனாக போட்டுட்டு வாங்க. நான் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகேவா? இதை நான் அப்படியே கண்டினியூ பண்ணி போட்டுட்ருக்கேன். இதே ப்ராசஸ் தான் நீங்கள் அடுத்து வந்துட்டு ரோஸ் ஜாயின் பண்ணுறப்பையும் பண்ணணும். இப்போ நான் எப்படி ஒயிட்டை ஜாயின் பண்ணணும் அதே மாதிரி ஜாயின் பண்ணுறது ஒரே மெத்தட் தான். நீங்கள் இதே மாதிரி ஜாயின் பண்ணி போட்டுகிட்டே வாங்க.
ரோஸில் அஞ்சு லைன் முடிச்சாச்சு. இப்போ ஒயிட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒயிட்டில் வந்துட்டு அஞ்சு லைன் போடணும். நெக்ஸ்ட்டு வந்து ரோஸில் அஞ்சு லைன் போடணும். மறந்துடாதீங்க, ம ஆறு லைன் போட்டுறாதீங்க. நீங்கள் வந்துட்டு நல்லா எண்ணிட்டு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் சொருகிற வேலையும் இல்லாமல் எனக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு நீட்டாக. இப்போ நம்ம இதை தனியாக சொருகிக்கிட்டு இது நம்ம ஒரு மெனக்கெட்டு ஒரு வேலையாக பார்த்துட்ருக்கணும். அது இப்போ நமக்கு கட் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஒயிட்டில் வந்துட்டு அஞ்சு லைன் ஃபுல்லாக போட்டு நீங்கள் ரோஸில் வந்துட்டு போடுங்க. அடுத்து ஒயிட்டில் போடுங்க. அஞ்சு லைன் போட்டிருக்கேன்னா ஆறாவது லைன் ஒயிட்டு போட்டிருக்கேன். ஓகே, இதோட மீதி ப்ராசஸை வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் எப்படி போடுறது அப்படின்னு பார்ப்போம். இதை நான் அது வரைக்கும் வந்துட்டு நான் பின்னிட்டே இருக்கிறேன். ஓகேவா? இதே மாதிரி தான் நீங்கள் பின்னிட்டு வரணும். ஒரே ப்ராசஸ் தான். நீங்கள் வீடியோவை பொறுமையாக பார்த்து ப்ளே பண்ணி ப்ளே ப்ளே பண்ணி பாஸ் பண்ணி பார்த்து இந்த கூடையை நீங்கள் க ப பின்னுங்க. இந்த மாடலில் ஒயர் வாங்கும் போது நல்ல ஒயராக வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? Thank you.